அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது மற்றும் குரு பெயர்ச்சி காலமான இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான பதினெட்டு மாதங்கள் பதினேழு நாட்கள் உங்களின் ராசிக்கு சப்தமபாவர் எனப்படும் ஏழில் ராகுவும் ஜன்மத்தில் கேதுவும் அமர்ந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையில் குரு பகவான் லாபஸ்தானம் எனப்படும் பதினொன்னில் அமர்ந்தும் பலாபலன்களை அளிக்க உள்ளார். எப்பொழுதும் என்றும் எந்த நிலையிலும் தான் நினைத்ததையே செய்து வருபவர்களாகிய நீங்கள் சிறந்த நிர்வாகத் திறனும் ஆளுமை திறனும் அறிவு ஆற்றல் செயல்திறன் செயல் மேன்மையுடன் விளங்கக்கூடிய காலங்கள் இதுதான் என்பதை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். ஒரு நொடி பொழுதில் கோப கோப வயப்படுதலும் பிடிவாத போக்கினாலும் உங்களுக்கு மற்றவர்களிடம் பயம் கலந்த மரியாதையும் அதே சமயத்தில் அவப்பெயரும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஜென்மத்தில் சகல சாஸ்திரம் கற்றுணர்ந்து அதை மற்றவர்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறும் கேது பகவான் நிற்பது கூடுதல் பலமே. உங்களது செயல்களுக்கு மேலும் மெருகூட்டும் வண்ணம் உங்களின் புத்தி கூர்மையை எடுத்துக்கொண்ட செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து அவற்றை லாப நஷ்டம் பாராமல் செய்து முடிக்கும் திறன்தான் உங்களை மற்றவர்விட வேறுபட்டவராகவும் சிறந்த மனிதர்களாகவும் விளங்கச் செய்கிறார்கள். குடும்பத்தில் உங்களை அணுகுமுறை அனுபவம் எடுத்துரைக்கும். தயால குணம் நினைத்ததை முடிக்கும் செயலாற்றி வருவீர்கள். உற்றார் உறவினரிடம் மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு ஆகியன மேன்மை தரும் விதமாக அமையும். தனவரவு தாராளமயமாகும். கடந்த காலத்தில் தடைப்பட்டு வந்த செய்து முடிக்கப்பட வேண்டியவைகள் தற்போது நிறைவேறும். கூட்டாளிகள், நண்பர்கள் மூலம் ஒரு சில பயன்கள் ஏற்படும். எதை எங்கே எப்படி எவ்வாறு எதன் மூலம் செய்தால் காரியங்கள் வில்லங்கமின்றி நிறைவேறும் என்று முன்கூட்டியே யூகித்து லாப நஷ்ட கணக்கு போட்டு தைரியமாக செயலில் காண்பிக்க தவறிய தவறமாட்டீர்கள். யுக்தி சிறுதி இனபேத காலதேச வர்த்தமானங்களுக்கு ஏற்பதன் நிலைப்பாட்டை சாதுரியமாக மாற்றி அமைத்து கொள்ளவும் செய்வீர்கள். புகழ், பிரபலம், அந்தஸ்து உங்களை நாடி வரும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க விற்க இது ஏற்ற காலமாக உள்ளது. உங்களின் ராசிக்கு இரண்டாம் இடம் எனப்படும் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், கண் பார்வை அளிக்க வல்ல பாவம், இயற்கை சுவரும் வித்யாதிபதியும் மகாவிஷ்ணுவின் அம்சமும் பொருந்திய புதனின் வீடாக பெற்றுள்ளது. இறைவன் அளித்த வரமாகும். உங்களின் கனிவான உறுதியான திடமான பேச்சு வல்லமைதான் உங்களின் முழு முயற்சிக்கும் ஏற்ற இரக்கங்களுக்கும் காரணம்.
நினைத்ததை முடிப்பவனாக செய்வதை திருந்தி செய், அதை அன்றே செய், அதிலும் நன்றே செய் என்ற தாரக பிரம்ம மந்திரத்தை கற்று உணர்ந்தவர்களும் நீங்களே. நீங்கள் எதிலும் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் படைப்பின் காரணமாக காரணகர்த்தாவாலும் இயலாது. ஏன் என் வார்த்தையை நானே கேட்க மாட்டேன் என்ற பாங்குடனே செயல்படுபவர்களும் மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், அந்தஸ்து, சீரான மேன்மை அளிக்கக்கூடிய வகையில் போற்றத்தக்க வகையில் குடும்ப முன்னேற்றம், அதற்காக உங்களின் உண்மையான உழைப்பு உயர்வுகளை அளிக்கும். குடும்ப நிர்வாகம் மற்றவர்களால் மதிக்கப்படும் விதம் கௌரவத்துடன் பேணி காத்து வருவதில் மிக சிறந்த வல்லுநர்களாவீர்கள். சிக்கனமாக தனவிரயம் செய்து வருவீர்கள். அதே சமயத்தில் எவ்வாறு ஏன் இவ்விதம் பொருளாதாரத்தை பட்ஜெட்டிட்டு செயலாற்றி செயல்பட வேண்டியவற்றை கணக்கு கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். தைரியம், பேச்சு வல்லமை, சுகபோகம் இவற்றிலும் நிலா கோள் போல் ஒரே நின்று செயல்களை செய்து கொண்டே இருப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்களுக்கு தன் சுய கௌரவம் பாதிக்கப்படாவண்ணம் சமயோஜிதமாக பேசி பழகி தன் செயல்களில் முக்கியத்துவத்தை முக்கியத்துவத்தை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். உங்களின் முரட்டு பிடிவாதமும் சட்டென கோப வயப்பட்டு வார்த்தைகளில் நிதானம் தவறுதலையும் கட்டுப்படுத்தி கொண்டால் மேலும் நன்மைகளை அடைய ஏதுவாக அமையும். வீடு, மனை, வண்டி, வாகனம் இருக்கிற வீட்டை புனரமைப்பு, மராமத்து வேலை செய்து அழகுபடுத்திக் கொள்ளுதல் நிகழும் தருணம் இதுவே ஆகும். சுகஸ்தானம், மாத்திருஸ்தானம், வித்யாஸ்தானம், கல்வி, வியாபாரம் என்ற ஒப்பற்ற பலனை அளிக்கக்கூடிய பாவம் நான்காம் வீடு. அதன் அதிபதியே பாக்கிய பாவத்திற்கும் பிதிர்பாவத்திற்கும் திரிகோண பாவத்திற்கும் அதிபதியானவர். முக்கண்ணனின் மனைவி சக்தி மைந்தன், பிருத்விகாரகன், பூமிகாரகன், மங்கள்யான் என்ற தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அம்சமான அங்காரமாக அங்காரக பகவான் என்பதால் நீங்கள் வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற அந்தஸ்துகளை பெறுபவர்களாக திகழ்வீர்கள்.